Hello friends, welcome back to channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூவில் நடிக்கிற ஹீரோஸோட சேலரி பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும், யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிக்குங்கிறது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஜீவாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜீவா பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஒன்லேயுமே நடிச்சிருக்காரு அண்ட் பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூலேயுமே வந்துட்டு வந்துட்டார். ரொம்பவே சூப்பராக இருக்கும் அவரோட ஆக்டிங். அண்ட் அவங்களோட பேர், மீனா ஜீவாவோட பேர் வந்துட்டு ரொம்ப செம்மையாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ப்ரீவியஸாகவும் வந்துட்டு அவர் பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஒன்லேயும் வந்துட்டு நல்ல பேர் கொடுத்து ரொம்பவே வந்துட்டு நல்லா நடிச்சிட்டு இருந்தார். ஸோ நம்ம ஜீவாவோட நிஜ பேர் பார்த்தீங்கன்னா வெங்கட். அவர் பழனியை சேர்ந்தவர் தான். படித்தது எல்லாமே வந்துட்டு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் படிச்சிருக்காரு. இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதுக்கிடையில் சினிமாவில் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு சினிமாக்குள்ளே வந்திருக்காரு. சினிமாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரோட ஷோ என்னென்னு பார்த்தீங்கன்னா கனா காணும் காலங்கள் தான். அதுக்கப்புறம் சீரியல்ஸ்குள்ளே வந்திருக்காரு. அண்ட் நிறைய படங்களில் சின்ன சின்ன ரோல்லையுமே நடிச்சிருக்காரு. ஸோ பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூவில் ஒரு எபிசோடுக்கு அவருக்கு கொடுக்குற சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய். ஒரு எபிசோடுக்கு சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் வந்துட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சரவணன் தான். அவரோட ஆக்டிங்கும் ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப சிம்பிளாக நீட்டாக நடிச்சிட்ருக்காரு. நிறைய பேத்துக்கு அவரையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அவரோட நிஜ பேர் பார்த்தீங்கன்னா விஜய் கதிர். அவர் வந்துட்டு ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. நிறைய ஷோஸ் வந்து ஹோஸ்ட் பண்ணுறது, யூடியூப் சேனல்ஸில் வந்துட்டு நிறைய வந்துட்டு ஆக்டிங் பண்ணுறது, ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணுறது, வெப் சீரிஸ் பண்ணுறது, அந்த மாதிரி தான் அவரோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் சினிமாக்குள்ளே வருங்கிறது அவருக்கு ரொம்ப பெரிய கனவும் இருந்திருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு சீரியல் வாய்ப்பும் கிடச்சி கண்டினியூஸாக அவரும் நல்லா ஆக்டிங் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் தங்கமயிலுக்கு வந்துட்டு அவங்களோட கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு கம்பேனியன் கொடுத்து அவர் ரொம்பவே நல்லா ஆக்ட் பண்ணிகிட்ருக்காருன்னு சொல்லலாம். ஸோ பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியலில் அவருக்கு ஒரு எபிசோடுக்கான சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். ஒரு எபிசோடுக்கு ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்கிட்டுருக்காரு. அவருக்கு கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி ரோல்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால சேலரி கொஞ்சம் குறைவாக இருக்குன்னே சொல்கிறாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கதிர் பற்றி தான் பார்க்க போகிறோம். கதிரோட ஆக்டிங்குமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அவரோட ஆக்டிங் வந்துட்டு பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா கதிர் ராஜியோட பேர், அவங்களோட கம்பேனியன் ரொம்பவே பிடிச்சி நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் வந்துட்டு க்ரியேட் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ நம்ம கதிரோட நிஜ பேர் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் பிரேம்குமார். அவர் சென்னையை சேர்ந்தவர் தான். பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எல்லாமே சென்னையில் தான் பண்ணியிருக்காரு. அண்ட் அனிருத்தோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாங்க. அவர் படித்த பள்ளியில் தான் இவரும் படிச்சிருக்காரு. அண்ட் மியூசிக்லேயும் அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. இவங்க அப்பா வந்துட்டு மருத்துவராக இருக்காங்க. நம்ம இளைய தளபதி விஜய் அவங்க ஃபேமிலியோட ஃபேமிலி டாக்டராக இருக்காங்க இவங்க அப்பா. ஸோ விஜய் வந்துட்டு அடிக்கடி இவருக்கு மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஃபோட்டோஸ்லாம் நிறையா எடுப்பேன்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இவருமே வந்துட்டு கெரியரை வந்துட்டு மாடலிங்கில் வந்துட்டு போயிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு வெப் சீரிஸ் பண்ணுறது அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு சீரியலுக்குள்ளே நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சென்னை டுவெண்ட்டி எயிட்டில் கூட ஒரு சின்ன ரோலில் நடிச்சிருப்பாரு. ஸோ இவருக்கு ஒரு எபிசோடுக்கு எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வந்துட்டு ஒரு எபிசோடுக்காக வாங்கிட்டு இருக்காரு. ஸோ கம்பேரிட்டிவ்லி ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா மூணு பேர்த்துக்குமே கிட்டத்தட்ட ஒரே சேலரி தான். ஏன்னா வந்துட்டு மூணு பேருக்குமே ஈக்குவலாக வந்துட்டு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டு நடிக்க வச்சுட்ருக்காங்க. Thank you.